Hello guys, welcome back to channel.
Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா குக்கிங் வீடியோ தான். யார் சமைக்க போகிறாங்கன்னா என் ஒய்ஃப் தான் சமைக்க போகிறாங்க. என்ன சமைக்க போகிறாங்க, எதுக்காக சமைக்க போகிறாங்க, அதுவும் இந்த நேரத்தில்
யார் வரா நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நைட் டைம் சமைக்கிறோம், அது எதுக்காக என்ன ஏதுங்கிறத வந்துட்டு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம். இன்னைக்கு வந்து என்ன சமைக்க போகிறேன்னா சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும். இது ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து இதை வந்து எல்லாரும் ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். அப்படி ட்ரை பண்ணலாம், இல்லை நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். எப்படிங்கிறது அங்கே போய் தான் முடிவு பண்ணோம். என் ஃப்ரெண்டு இப்போ சிக்கன் வந்து அலாசி கழுவிட்டு இருக்காங்க. போய் தான் எப்படி சமைக்கலாம் என்ன பண்ணலாம் முடிவு பண்ணோம். ஃபஸ்ட்டு எல்லா தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாமே கட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா யோசிச்சு சமைச்சிக்க வேண்டியதுதான். சரி.
கறியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மஞ்சள் போட்டுலாம் நாங்கள் க்ளீன் பண்ணலை, ஏன்னா பிரியாணிக்கு அந்த மாதிரி பண்ணால் போதும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்தளவுக்கு பண்ணல.
ஓகே, இப்போ முடிச்சு சீக்கிரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தீனா வந்து இது என்னது, அது
சிக்கன் பிரெஸ்ட்.
சிக்கன் பிரெஸ்ட். அது சாப்பிட்டா நல்லதா? யாருக்கு நல்லது?
சாப்பிட்றவங்களுக்கு நல்லது.
ஓகே, அதை பண்ணிட்டு இருக்கான். அது முடிஞ்சதும் நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்னென்னலாம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. கைஸ், தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. தக்காளி வந்து தனியாக நான் போன டைம் செஞ்ச பிரியாணி மாதிரியே தனியாக அரைச்சி வச்சிட்டேன். இது செஞ்சாலும் நல்லா டேஸ்ட் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக வாங்கி, சாரி இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி பேஸ்ட் பண்ணியாச்சு. கறி கழுவி வச்சாச்சு. நான் என் ஃப்ரெண்டு தான். அப்புறம் இது என்ன, இது இந்த இன்க்ரீடியன்ஸில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் பொடி எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ சமைக்கிற வேலை மட்டும்தான். ஸோ கெஸ்ட்டு வரக்குள்ளே நம்ம டக் டக் டக்குன்னு சமைச்சிடும். ஸ்டார்ட் பண்ணலாமா? வந்து எண்ணெய் வந்து தாராளத்துக்கு ஊற்றிக்க வேண்டியதுதான்.
சப்பாத்தி எனக்கு
ஏன்னா எண்ணெய் ஊற்றினாலே டேஸ்ட் நல்லா வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு போடணும். இது இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு
போதும், கருகிரும்.
எல்லாத்தையும் போட்டுருங்க. ஏன் சண்டாளி எப்பாடே, இரு இரு இரு, வெங்காயத்தையா போடலாம் போடலாம்.
போடுறி.
இது வெங்காயம் போடுறதுக்கு பயமா இருக்கே.
அதை கொட்டிடு அப்படியே டக்குன்னு.
என்ன ரொம்ப காஞ்சிச்சு.
ம்.
சரி ஓகே. எனக்கு சோம்பு போட்டால் பிடிக்கவே பிடிக்காது, சோம்பே பிடிக்காது.
அதனால தான் கொஞ்சம்.
வெங்காயம் வந்து கொஞ்சம்
எதுக்குடி சிரிக்கிற?
நினச்ச ஒன்று சிரித்தேன். ஓகே, வெங்காயம் வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அடுத்த இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்
நீ கொடுத்தா நான் சாப்பிட்டே தான் இருப்பேன், உனக்கு இருக்காது.
இந்தா இந்தா இந்தா.
சாப்பிட்ருங்க, அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது.
நல்லா இருக்கா?
சரியான டேஸ்ட்டாக இருக்குது. சிம்பிளாக தான் செஞ்சோம். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
அடுத்த வீடியோ.
ஓகே ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சே போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். அட அறிவுடா,
நீதான்டா அறிவு.
இது தூக்குறக்கே 2 டைம் சாப்பிடும் போல. சிக்கன் போடலாம். சிக்கன் எவ்வளோ எடுத்தீங்க?
1 kilo 150 gram.
Okay, chicken போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கரெக்டாக தான் இருக்குது வடச்சட்டி. இன்னும் கொஞ்சம் பெரிய வடச்சட்டி வாங்கினா இன்னும் கொஞ்சம் தாராளத்துக்கு சமைக்கலாம். இருக்கிறத வச்சு சமைக்க வேண்டியதான். எதுக்கு சிரிக்கிறீங்க? மஞ்சள் தூளும் போட்டுக்கணும், அப்போதான் கொஞ்சம் நல்லா வரும். போதுமாடா அந்த அளவு? ஓகே, இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
இத்தனுண்டு இருக்கிறதையே உன்னால் கலர முடியல.
ஹஸ்பண்ட்
ஓகே ஓகே, அதான் அதனால தான் பயத்தில் பேசாமல் இருக்கேன்.
டெய்லி என் கையில் தான் சாப்பாடு, பெஸ்ட்டு வச்சிருவேன்.
அந்த ஒரு பயத்தில் தான் நான் பேசாமே இருக்கேன்.
இப்போ மிளகாத்தூள் சரி போட போயிட்டேன். வரமிளகாத்தூள் காரம் பத்தாது, கொஞ்சம் போடணும்.
மல்லித்தூள். என்னோட அறிவுக்கு நீங்களாம் பாராட்டணும் பார்த்தீங்களா? எதுக்கு எழுதி ஓட்டணும் அப்படி யோசிக்க வேண்டியது. இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
நீ இப்படிலாம் சொல்லாத, ஒன்றா கமெண்ட் வரும். ஆனால் எழுதுறதுக்கு முறைப்பட்டு அழுத்தி கொட்டி வச்சிருக்கேன், பில்டப் வேணும்.
ஏய், என் அறிவுக்கு பாராட்டணும், பில்டப் பண்ணிட்டு வரணும்.
சும்மா
அடுத்து வந்து சிக்கன் பொடி. இதில் ஒரு 4 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடணும்.
கறிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும்.
அது கறிக்கு ஏற்ற மாதிரி தான் 4. ஓ, அவங்களுக்கு சொல்கிறியா?
ம்.
3 நான் 3.5 அந்த மாதிரி போடுறேன்.
இப்போ எல்லா சமையல் சேனலும் பார்த்தது இல்லையா, போதுமான அளவு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது தெரிஞ்சால் ஏன் எல்லா சேனலும் பார்க்குறாங்க போதுமான அளவுன்னு சொல்லிட்டு.
இது வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து அவளுக்கு அரைச்சி கொடுத்தாங்க, நான் பிடிங்கிட்டேன். இதில் வந்து இதில் எத்தனை ஸ்பூன் போடலாம்? ஒரு ஒன்று போட்டால் போதுமா?
ஒன்றே தாராளம், காரமாக இருக்கும் குழம்பு தூள் அது.
சூப்பராக அரைச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே டேஸ்ட் பயங்கரமாக வருது இந்த தூள். என்ன இந்த மம்மி அரைச்சது.
மிளகாத்தூள் தானே? ஆமாம், நல்லா இருந்துச்சு. நான் கூட எனக்கு சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன்.
அம்மாட்ட எனக்கு கொஞ்சம் அரைச்சி தர சொல்கிறேன்.
ம்.
எனக்கு சாப்பாடு போட்டு தனி சாப்பிட்டேன்னா
நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நான் அப்படி தான் சாப்பிடுவேன் வீட்டில்.
ஆ, அவன் தான்
ஆமாம்.
ஆ நல்லா ஊற்றி சாப்பிடணும்.
சொல்கிறானா, நீயும் நம்புற.
இங்கே பாரு, இவ்வளோ பெரிய பேக்கெட் வாங்கிட்டு வந்துச்சு, பாட்டில் வாங்கிட்டு வந்துச்சு.
ஓகே, இதை நல்லா கிண்டிக்கோங்க. ஆனால் உண்மையுமே ஒருத்தவங்க நல்லா தான் சிக்கன் செஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க.
அப்புறம் வந்து வெயில் காலத்தில் அப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது, அப்படி சாப்பிட்டோம்னா.
இது வந்து கலப்படத்தின் எதிரி.
ஓகே, உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு, கொஞ்சம் பத்தலை, இல்லை இப்போ அது போயிடுச்சு.
மறுபடியும் போட்டுக்கலாம்,
சரி, போட்டு கிண்டி கிண்டுன்னு கிண்டுங்க.
கிளறி விட்டுக்கலாம்.
கிளறி இல்லை, கிளவியாட்ட பேசாத. நெக்ஸ்ட் டைம் ஈரல் செய்யலாம்னா சூப்பராக இருக்கும்.
My favourite recipe.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது தீனாக்கு நான் செஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். இல்லையா?
ஆமாம்
என்ன சொன்னாலும் அம்மா போட்டுற.
ஆமாம், இல்லைன்னு சொன்னால் விஷம் வச்சிருவாங்கிற.
சும்மாடா.
அதுக்கு நீ சாப்பாடே செஞ்சு கொடுத்துடலாம்.
தீனாண்ணா உங்கள் ஃபோன் தானா? கெஸ்ட் வரக்கு லொக்கேஷன் வேணுமாமா?
ஓ, கெஸ்ட் எங்கே வந்துட்டாங்க?
கெஸ்ட்டு பக்கத்தில் வந்துட்டாங்க. நம்ம லொக்கேஷன் வந்து உங்கள் லொக்கேஷன் சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம தயிர், தயிருங்கிறேன், என்ன தக்காளி, அரைச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம்.
ஓ சரி சரி. தக்காளி
தக்காளி வந்து ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா மூடி விட்டு, தண்ணி ஊற்றி முதல்ல டேஸ்ட் பார்க்கணும். உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு உருட்டணும் சப்பாத்தியை. ஓகேவா? சரி ஓகே, தண்ணி ஊற்றலாம். ஊற்றியாச்சு. டேஸ்ட் பார்த்தது வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
பாதி இன்னும் உருட்டணும் நிறைய. எல்லாத்தையும் உருட்டிடுறியா? இல்லை கொஞ்சமாக அளவாக உருட்டி சப்பாத்தி போட்டு அப்புறமா உருட்டிக்கலாம். எல்லாருக்கும் எவ்வளோ எவ்வளோ சப்பாத்தின்னு சொல்லிடணும்.
உங்க கையோட
என்ன பண்ணுறது, பசங்க நல்லா உருட்டு முடிஞ்சது இது மட்டும்தான்.
சோப்பா முடியல நானெல்லாம்.
ஐயோப்பா
உண்மைதானே?
படா டேய். நைஸ், ஃபுல்லாக ஒர்க்கு முடிஞ்சு. டடன் டடன் கிரேவியும் செஞ்சாச்சு, சப்பாத்தியும் சுட்டாச்சு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சது, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரோட ரிவ்யூவும் நான் அதில் கேப்சர் பண்ணி போடுறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஏய்
மைண்ட் நச்சுன்னு ரியாக்ஷன் வீடியோ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு Chicken Gravy.
நீங்கள் சாப்பிடுங்க.
அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு.
5Xல போட்டிருக்கேன்.
என் நண்பன்
கொஞ்சம் குழம்பு மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் ஆச்சுல செஞ்சு. அப்பயே எனக்கு பார்த்துட்டீங்க.
முழுங்கணும், முழுங்கி சொல்லணும்.
ஏ எங்கள் அண்ணன் வச்சதுமே சொல்லி
என் தங்கச்சி வைக்கிறப்ப எனக்கு டேஸ்ட் தெரிஞ்சுதுடா.
இதெல்லாம் சொன்னீங்கன்னா பில்டப் பண்ண நினைச்சிருவாங்க.
நானாவது பரவாயில்ல.
ஒழுக்கமா சொல்றாரு ரிவ்யூவை.
இல்ல இல்ல, நான் வந்து குழம்பு வைக்கிறப்ப நான் டேஸ்ட் பார்த்தேன்.
Okay, thank you.
நாங்க எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
நல்லா
ஐயோ உள்ளே போல
சாப்பிடு பாதி இது.
நல்லா இருக்கு.
இங்கேயே இல்லை.
இவன் வந்து ஃப்ராடு தெரியும். நம்பாதீங்க அவனை.
நான் ஒரு சப்பாத்தியே முடிச்சிட்டேன்.
இன்னைக்கு சப்போர்ட் பண்ணா நாளைக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணா நீ சப்போர்ட் பண்ணுவீங்க.
நல்லா இருக்கு.
ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். டேஸ்ட்டு ஆறி போனதுக்கப்புறம் வந்துட்டு ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆறி போனதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி சொல்கிற,
ஆறி போன மாதிரி ஆயிடுச்சு.
லைட்டாக அந்த தக்காளி அதிகமாக போயிடுச்சு போல்.
தக்காளி அதிகமாக போகல, தக்காளி வந்து நம்ம லாஸ்ட்ல சேர்த்ததுனால அந்த புளிப்புத்தன்மை இருந்துச்சு, அவ்வளோதான்.
இல்லை லாஸ்ட்டில் தான் சேர்த்துவாங்க தக்காளி லாஸ்ட். ஏன்னா நான் ஒரு வீடியோ பார்த்து அதை செஞ்சேன். அப்புறம் என் ஃப்ரெண்டும் சொன்னால் லாஸ்ட்டில் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னா, அதனால தான் சேர்த்துனேன். அது நான் வந்து எனக்கு தெரிஞ்ச 4 தக்காளி அந்த மாதிரி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 5 தக்காளி போட்டேன், தாராளத்துக்கு போட்டேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பை மாற்றிக்கலாம்.
அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன ரெசிபி இதுக்கப்புறம் போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு வெஜிடேரியன் போட சொல்லியிருந்தீங்க, பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு போட சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா பூரி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. மசாலா பூரி வந்து நான் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் கேட்குறத கண்டிப்பாக நான் செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிய போகுது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பரான சாப்பாடு பார்க்கலாம்.
பாய்.
பாய்.